இன்னைக்கு இந்த நிலைமையில இவர் இருக்காருன்னா இவர் மனசு தான் சார் காரணம், தங்கமான குணம் அப்படின்னு நாம் ஒருத்தரை பார்த்து சொல்லுவோம். இந்த குணம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபடும். அந்த குணத்திலையும் வகை இருக்குங்க. சித்தர்கள் குணத்தை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இந்த குணங்களின் வேறுபாடு அவங்க செய்யக்கூடிய செயல்களும் அவங்க உண்ணக்கூடிய உணவுகளை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. சத்துவ குணம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக, பொறுமையாக, ஞானிகள் மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே ரஜோகுணம் இருக்கக்கூடியவங்க ஆங்காரம், அகங்காரம், தற்பெருமை, கோபம் இது எல்லாமே கலந்த ஒரு உருவமாக வலம் வருவாங்க. தமோ குணம் இருக்கிறவங்க அதே ஆங்காரம், கோபம் எல்லாமே இருக்கும். தேவையில்லாமல் மற்றவர்கள்ட்ட போய் வழின்னா சண்டை போடுவாங்க. அதே சமயம் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். மனிதர்களின் குணத்தை பிரித்த மாதிரி நவமணிகளையும் குணத்துக்கேற்ற மாதிரி சித்தர்கள் பிரிச்சிருக்காங்க. இதில் சாத்வீக குணம்னு சொல்லக்கூடிய ஞானிகளின் குணம், அந்த அமைதியான தியான நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாத்வீக குணத்தை உடைய நவமணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து. அடுத்தது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மரகதம். முத்துக்களை பார்க்கும் பொழுதே நமக்கு மனசில் ஒரு அமைதி பிறக்கும். அதே மாதிரி தான் பச்சை நிறமும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சமாதானத்துக்குரிய நிறம். இந்த முத்தும் இந்த மரகதமும் கண்டிப்பாக அமைதியான குணத்தை வழிவகுக்கும்.